நித்திய மகிமை அடைவது தேவனோடு குடியிருப்பதை குறிக்கிறது, அவரோடு கூட வாசம் பண்ணுகிறதை குறிக்கிறது, அல்லது எப்பொழுதுமே அவருடைய பிரசன்னத்திலே இருக்கிறதே அது குறிக்கிறதா இருக்குது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம்.
ம் ம் ம்
நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம்.
அதிகமாய் விரும்பும். இந்த தேகத்துல குடியிருக்கிறோம். நான் சொன்னேன் இது கூடாரம் என்று சொல்லி, இந்த தேகத்துல குடியிருக்கோம். அப்ப கர்த்தரிடத்திலே குடியிராதவர்கள் என்று அறிந்தோம். அப்ப நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறான்ற வார்த்தை இங்க கொண்டு வராதீங்க. இது என்னன்னா, நம்மளை போலவே பாத்தீங்கன்னா ஒரு நம்மளோடு கூட இப்ப இல்லை, ஒரு மனிதனாக நம்மோடு கூட இல்லை, ஆவியாய் நம்ம காணப்படுறாரு. அப்ப நல்லா தெரியும், நம்ம கூடாரத்துல வாசம் பண்ணும்போது நம்ம தேவனிடத்திலே குடியிராதவர்கள் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கோம். ஒரு நாள் இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் நாம விரும்புகிறோம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. பிலிப்பியர் மூன்று இருபது இப்படியாய் காணப்படுது பாருங்க. பிலிப்பியர் மூன்று இருபது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு Christ என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு Christ என்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா. எல்லாருக்கும் தெரியணும், நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்கு? பரலோகத்திலே காணப்படும். என்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கப்பட்டுட்டோமோ, புறஜாதியா இருந்த நாய்களைப் போல, நாய்க்குட்டிகளைப் போல இதற்குள்ள வர முடியாதபடி காணப்பட்ட நம்மளை அவர் ரத்தம் சிந்தி என்ன பண்ணாரு? வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டாரு. ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைத்ததுக்கு அப்புறம் நாய் எப்படி இருக்கணும்? ஓடக்கூடாதுங்க. கக்கினதை சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணக்கூடாது? ஓட. அதான் சொல்ற பழமொழி சொல்லுவாங்களே, என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் நாய் பாத்தீங்களா, நாயை குறித்து அப்படி சொல்லுவாங்க, என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் நாய் எங்க போகணுமோ அங்க போகுது.
பன்றி.
இப்ப பாருங்க, இதெல்லாம் ஊமையாய் பேசப்படுகிற காரியங்கள். ஏன் நாயின்னு சொல்றாரு? வெளியில இருக்கிறதான காரியத்தை. அப்ப இஸ்ரவேலர்களை ஏன் தேவனுடைய பிள்ளைங்க வீட்டுக்குள்ள காணப்படுகிறவர்கள்? ஆனால் கர்த்தர் பாத்தீங்கன்னா அவர்கள் விசுவாசியாதபடினாலே கர்த்தர் என்ன பண்ணாங்க? அவர்களை தள்ளிட்டு நம்மளை கொண்டு வந்து உள்ள வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளில் அவர்கள் விசுவாசிக்கும் போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க? உள்ளுக்குள்ள வருவாங்க. நாம் விசுவாசத்துல நிலைத்தில்லைன்னா நம்மள என்ன பண்ண முடியும்? வெளியில போக முடியும் இல்லையா? அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்முடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்குது. அங்க இருந்து யார் வர காத்திருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு Christ என்னும் ரட்சகர் வந்துட்டாரே, வந்தார். அவர் தான் வந்தார்னு விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. அங்கதான் பிரச்சனையே காணப்படுது. கர்த்தராகிய இயேசு Christ என்னும் ரட்சகர் வரை காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவர் முதலாவது வந்ததை முதலாவது நம்பணும். என்ன நம்பணும்? ஹலோ, என்ன நம்பணும்? சுவிசேஷம் அடங்கி இருக்குது. அதனாலதான் சொன்னேன், ஊழியக்காரர்களிடத்துல நான் அதிகமாய் பேச வேண்டும். காரணம் என்னன்னா, அவர்கள் போய் என்னத்தை அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொன்னா இந்த கர்த்தரை அறிவித்து காண்பிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். என்ன என்னன்னு காண்பிப்பாங்க? என்னன்னு காண்பிக்கணும்? இயேசு Christ யார் என்று சொல்லி காண்பிக்கணும்.
ரொம்ப முக்கியமான காரியம், சுவிசேஷத்துடைய முக்கியமான பகுதி என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் என்று சொல்லி அறிவிக்க வேண்டும். இவர் உங்களுடைய கர்த்தர். என்னைக்கு உன் கர்த்தர்ன்னு சொல்லி அவன் ஏற்றுக்கொள்றானோ அவன் என்ன சொல்றான்? தன்னை அறிந்தோ அறியாமலோ அவரை தேவன் என்று அவன் சொல்லுகிறான் என்று சொல்லி அர்த்தம். புரியுது உங்களுக்கு? கர்த்தர்னா என்ன அர்த்தம்? கர்த்தர்னா நம்மளை ஆளுகை செய்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். ஆளுகை செய்கிறவர், அவருடைய ரூலுக்கு கீழாக நம்முடைய ஆத்மாவை ஆளுகை செய்கிறவர் என்று சொல்லி நம்ம என்னைக்கு நம்ம அறிக்கை பண்றோமோ, ஏற்றுக்கொள்கிறோமோ, இன்னொரு சத்தியமும் தெரியணும், இந்த கர்த்தர் தான் தேவன் என்று சொல்லி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மோசேயை கர்த்தர் அழைத்த போது அவன் சொல்றான், நான் திக்குவாயா இருக்கிறேன், என்னால் என்ன பண்ண முடியாது, பேச தெரியாது என்று சொல்லும்போது, உன்னுடைய சகோதரன் நல்லா பேசுவான், ஆரோன் அவன் வருகிறான், அவனை சேர்த்துக்கொள்ளு, அவன் உன்னுடைய வாயாய் இருப்பான், நீ அவனுடைய எப்படி சொல்றாரு? இவன் வந்து ஆரோனுக்கு இவன் தேவனா? ஆரோனை இவன் தான் ரூல் பண்ண போறான். ஹல்லேலூயா. அப்ப யார் நமக்கு ரூலரோ, யார் நமக்கு கர்த்தரோ, அவர் நம்முடைய தேவன் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. அப்ப அந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதுதான். யாத்திராகமம் நாலு பதினாறு நினைக்கிறேன். அதுல அழகாய் சொல்றாரு அவரு, ஆரோனுக்கு தேவன் வந்து யாரு? மோசே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் வந்து இவனை ரூல் பண்றான் என்று சொல்லி அர்த்தம். நம்ம என்ன அறிந்து கொள்கிறதுனால கர்த்தர் என்று சொல்லி அவர் அறிக்கை பண்றோம்னா அவர் தான் தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்றோம். அவர் தேவன்ல ஒருவர் என்று சொல்லி அல்ல. நல்லா கவனித்து கொள்ளுங்க, தேவன்ல ரெண்டாம் அவர் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. என்னைக்கு நீங்க இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்றீங்களோ அவரை தேவன் என்று அறிக்கை பண்ண, அவர் மட்டும்தான் தேவன் என்று அறிக்கை பண்றீங்க. இந்த அறிக்கை பண்ற காரியத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். ரோமர் பத்து பாருங்க, ஒன்பதாவது வசனம்.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கை
ம் பாருங்க எப்படி சொல்றாரு பாருங்களா. ரட்சிப்புக்கான காரியத்தை குறித்து பேசும்போது, கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே நீ அறிக்கை பண்ணி தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று.
அறிக்கை.
ஏன் மனுஷனா என்ன பண்றாரு? கர்த்தர் மனுஷனாய் வந்தார், மனுஷனாய் நமக்காக என்ன பண்ணாரு? மரித்தார். அவர் சொல்றாரு, நானே உயிர்த்தெழுந்த நித்திய ஜீவனுமா. இங்க வசனம் சொல்றது, தேவன் அவரை எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படும். அப்ப தேவன் வேற ஒருவரா? கொஸ்டின் வருது. சரி, பத்தாவது வசனம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே. பாருங்க, வாயினாலே நீ வந்து அறிவிக்கிறதுக்கு முன்பாக உள்ள என்ன பண்ணணும்? உனக்கு உள்ள இருதயத்திலே விசுவாசித்து இவர் கர்த்தர் என்று சொல்லி நீ என்ன பண்ணணும்? சுவிசேஷம் எப்படி இருக்குமா, எப்படி வந்து ட்ராப் பண்ணுது பாருங்களேன். கவனிங்க, சுவிசேஷத்தை சரியா அறிந்து கொள்ளணும்னா சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது. சுவிசேஷத்தை சரியா அறிந்து கொள்றதுக்கு பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை அப்படி எளிதாய் காணப்படுற போல காணப்படுது. ஆனா என்ன பண்ணும்? இடறி விழவும் முடியும். அப்ப இருதயத்திலே நீ விசுவாசிக்கணும், வாயினாலே அறிக்கை பண்ணும். வாயினாலே அறிக்கை பண்ற ரட்சிப்பை உண்டாக்காது, இருதயத்திலே விசுவாசிக்கிறது. ஹல்லேலூயா. ரட்சிப்பு அப்ப என்னன்னு விசுவாசிக்கணுமா? ஒரு கர்த்தர் என்று சொல்லி விசுவாசிக்கிறது ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நீங்க போவீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று. எவரை விசுவாசிக்கிறவன்? கர்த்தரை விசுவாசிக்கிறவன், இயேசு Christ வை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொல்லுகிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. இவன் என்றும் அவன் என்றும் கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்கிறவன் வெளியில இருக்கிறவன் கிடையாது. எல்லாரையும் பாருங்க, திறந்து பாருங்க, வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும், என்ன போட்டிருக்கு? தேவனை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் வசனம் சொல்லல. இங்கே கர்த்தர்னு வெளிப்பட்ட இவர் மேல நீ விசுவாசத்தை வைக்கணும். இவரை நீ தொழுது கொண்டாதான் என்ன பண்ற? தேவனை தொழுது கொள்ளுகிற என்று சொல்லி அர்த்தம். அந்த வசனம் சொல்லுகிறது. பன்னிரெண்டாம் வசனம் திரும்ப வாசிக்கிற இரண்டாவது பகுதியை, எல்லோருக்கும் கிரேக்கன் தூ இவன் அவன், நம்ம பார்த்தோமே கபடான ஊழியக்காரர், வெளியில இருக்கிறதான புற ஜாதியா இருக்கிறவன், சுண்ணத்துக்காரனா இருக்கிறவன், யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் எப்படி வந்து ட்ராப் பண்றாரு பாருங்க உங்களுக்கு. இப்ப நீங்க அப்படியே மேல போய் பாருங்க, கர்த்தர் யாருன்னு உங்களுக்கு யாரை தான் தொழுது கொள்ளணும்? தேவன் ஒருவர் தான். தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான் தொழுது கொள்வதற்கு பாத்திரராய் காணப்படுறார். இயேசு Christ தான் சொல்லி கொடுத்தாரு. இங்க வசனம் சொல்லுகிறது, இந்த இயேசுவை நீ என்ன பண்ணணும்? கர்த்தர் என்று இருதயத்திலே விசுவாசித்து அறிக்கை பண்ணணும். நீ யூதனா இருந்தாலும் சரி, கிரேக்கனா இருந்தாலும் சரி, கர்த்தரை தொழுது கொள்ள மாட்டிக்குவானா? கர்த்தரை தொழுது கொள்ள மாட்டான். ஏன்? இன்னொருத்தர் பிதாவா இருக்கிறார், அவர் வேற, இவரோட பெரியவர். அவரு எப்படி காமிச்சு கொடுப்பாங்கன்னா, அவர் பெரியவர், அவர்கிட்ட போனா என்ன பண்ணலாம்? நீ கிடையாது, பெரியவர் தானே இறங்கி இருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? தேவன் என்ற வார்த்தை எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறவரை குறிக்கும். தேவன் எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் என்ன பண்ணாரு? மனுஷனாக வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னா அங்க இல்லையா? எல்லா இடத்திலும் இருந்து கொண்டே மனிதனால் என்ன பண்ண முடியும்? அவரால் வெளிப்பட முடியும். வெளிப்பட்டவரை கர்த்தர் என்று சொல்லி விசுவாசிக்க சொல்லுகிறது வேதம். அந்த கர்த்தரை தொழுது கொள்ள சொல்லுகிறது வேதம். தொழுது கொள்ள முடியுமா? எவ்வளவு பேர் தொழுது கொள்ள முடியும்? யாரை தொழுது கொள்றதுங்க? அதுலயே வந்து பிரச்சனையை என்ன பண்ணிட்டான் பிசாசு கொண்டு வந்து வைத்து, நீ இயேசுவை தொழுது கொள்ளக்கூடாது, இயேசுவை பார்த்து நீ ஜெபம் பண்ணக்கூடாது, இயேசுன்ற நாமத்தை அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது. யார் சொல்லுவா? பிசாசு தான் சொல்லுவான்னு வெளியே வேற யாருமே என்ன பண்ண மாட்டான், சொல்ல மாட்டான். அல்லது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத எவன் வேணா என்ன பண்ணுவான், இந்த வார்த்தையை சொல்லுவான். இயேசுவை உயர்த்துகிறார்கள், Christ வை உயர்த்துகிறார்கள். அப்ப பாருங்க, நான் சொன்ன சபை வந்து எங்கேயோ போயிடுச்சு. இந்த நாமம் ரட்சிப்புக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற நாமம் நம்ம சபையிலிருந்து விலக்கப்பட்டதா அது காணும். அநேக Christ வுடைய மத்தியிலிருந்து விலக்கப்பட்டதாய். அப்ப உங்களுடைய வேலை பெருசா இருக்கா இல்லையா? அப்ப ஊழியக்காரருடைய வேலை பெரிதாய் காணப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, நீ மெய்யான தேவனை அறிந்து என்ன பண்ணணும்? அவரை நீ வெளிப்படுத்த வேண்டும், அவரை பற்றி நீ சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்ப அநேகரை நீங்கள் திருப்ப வேண்டியது இருக்கும். ஹல்லேலூயா. அவர்களுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். யாரை தொழுது கொள்றது நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்ப ஆண்டவர் நீங்க சொல்றாரு, விசுவாசிங்க, நீங்க அவருடைய மகிமைக்குள் பிரவேசிக்கும்படியாய் அழைக்கப்பட்டதான தேவனுடைய ஜனங்களாய் அவர் காணப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா.
பதினாலாவது வசனம் தொடர்ந்து போனீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? இப்ப இயேசு Christ விசுவாசிக்கிறவர்கள் எப்படி இயேசு Christ தொழுது கொள்வார்கள்? அவர்கள் நான் பிதாவை தொழுது கொள்ளுகிறேன், குமாரனை தொழுது கொள்ளுகிறேன் எப்படி சொல்லுவாங்க? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுவாங்க. என்னன்னா, God the Father, God the Son, God the God the Son எல்லாம் வார்த்தையே கிடையாது. குமாரனாகிய தேவன்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. பிதாவாகிய தேவன் ஒருவர் தான் தேவனாய் இருக்கிறார். இயேசு Christ என்ற ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு. ஆண்டவர் வைக்கிறார் டிராப் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தரும் தேவனும் ஒருவரா அல்லது இருவரா? இருவர்னு சொன்னா விக்கிரகத்தை தொழுது கொள்ள என்ன பண்றோம்? ஆரம்பித்து விடுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். பதினாலாவது வசனம், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்? யாரை தொழுது கொள்வார்? மேல ரெண்டு இருக்கு வசனம் சொல்லுது, கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. தொடர்ந்து போவீங்கன்னா, அவரை குறித்து கேள்விப்படாதவர் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அப்படி என்று சொல்லி போய்கொண்டே இருக்கிற வசனம் பதினேழு சொல்லுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஹல்லேலூயா. அப்ப நீ யாரை விசுவாசிக்கணும்னு சொல்லி கொடுக்கிறது என்னது? தேவனுடைய வசனமாய் காணப்படுது. அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறவன் தான் அவரை தொழுது கொள்ள முடியும். அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறவன் தான் தேவனுடைய மகிமைக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். நித்திய மகிமை அடைவது தேவனுடைய சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வதை குறிக்குது. ஹல்லேலூயா. தேவன் பாருங்களா, தேவனுக்குன்னு ஒரு சந்தோஷம் காணும். இப்ப நமக்கு வந்து சில சில காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம்ல. இப்ப இஷ்டமான ஃபுட்டு நமக்குன்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஃபுட்டை சாப்பிட்டா என்ன பண்ணுவோம், என்ஜாய். இஷ்டமான விளையாட்டு இருக்கும், அந்த விளையாட்டை விளையாண்டா பயங்கர ஒரு திருப்தி உண்டாகும் இல்லையா? அப்படிதானே? இஷ்டமான சட்டை இருக்கும், அந்த சட்டையை போட்டா அன்னைக்கு பயங்கர கெத்தா இருக்கும். நம்ம ரொம்ப நமக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன அப்படின்னு சொன்னா, நீ என்ஜாய் பண்றாத அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ற. அப்ப தேவனுடைய சந்தோஷம் என்று சொல்லி உண்டு, அது நிறைவான சந்தோஷம். அல்லேலூயா. தேவனுடைய சந்தோஷத்தை நீ என்ன பண்ணுவ? அந்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள. எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்க. எடுத்து வாசிங்க, மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஓராவது வசனம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம்.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி,
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, ம்
நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே,
உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, ம்
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான்.
ம் ஹல்லேலூயா. பாருங்க எப்படிப்பட்ட வார்த்தை. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனேன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நமக்கு பிடிக்கும், ரொம்ப அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதனுடைய பலன் பாருங்க எப்படி அவர் கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. ஹல்லேலூயா. நம்ம யாரா இருந்தாலும் ஒரு ஒரு இடத்துலதான் வைத்திருப்போம்ல. வீட்டுக்குள்ள நம்ம விடுறதுனா கூட என்ன பண்ணுவோம், எங்க யார் உட்காரணும் அப்படிதான் நம்ம வைப்போம். சிலருக்கு மாதிரி தான் பாத்தீங்கன்னா கிச்சன் வரைக்கும் வர்றதுக்கான அந்த உரிமை காணப்படும் அப்படித்தானே? அப்ப சிலருக்கு தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய பிரைவேட்டான இடத்துக்குள்ள வர்றது கூட உரிமை காணப்படும். சொந்த இந்த சாதாரண வீட்டுல காணப்படுறோம், அப்படிதான் இருதயக்கிறோம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லெவல்ல என்ன பண்ணிருப்போம், ஒதுக்கி வைத்திருப்போம்ல.
ஆண்டவர் சொல்றாரு, எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள நம்ம பிரவேசிப்போம். அல்லேலூயா. அவருடைய சந்தோஷத்துக்குள்ள எதையுமே அவர் மறைத்து வைக்க மாட்டார். அவருடைய சந்தோஷம் நமக்கு பூரணமாய் கிடைக்கும். அப்ப தேவனுடைய மகிமைக்குள்ள நம்ம பிரவேசிக்கிறோம் என்று சொன்னால் எஜமானுடைய, நம்முடைய தேவனுடைய சந்தோஷத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கிறதான நாள். பாருங்க, முடிக்க போகிற விசுவாசித்தால் தேவனுடைய அல்லேலூயா.
மகிமையை காண்பாய்.
லாசர் அப்படி உயிரோடு எழுந்தது பாத்தீங்கன்னா சும்மா அவர் காண்பிக்கிறதான ஒரு சாம்பிள் தான். என்னுடைய மகிமை எப்படி இருக்கும் அப்படின்னா நான் யாருன்னு தெரிந்து கொள்ள. அல்லேலூயா. அவர் கேட்கும்போது சொல்றாருல, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி தேவனாய் பேசுகிறார். அப்ப லாசர் உயிரோடு எழுந்திருக்கும் போது தான் தேவன் என்பதை அவர் என்ன பண்றாரு, அதன் மூலமாய் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்ப இதனால் நம்மளை பார்த்து ஆண்டவர் பேசுகிற காரியம் விசுவாசி. அல்லேலூயா. இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, உன்னோடு கூட நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்பது மாத்திரமல்ல, இன்னும் உனக்கு அதிக அதிகமாய் அவரை குறித்து என்ன பண்ணுவாரு, இங்க இருக்கும் போதே அவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். விசுவாசிக்கிற நீ ஒரு நாள் அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பாய் என்று சொன்னால் அவருடைய மகிமைக்குள் நீ பிரவேசிப்பாய் என்று சொல்லி அர்த்தம். கடைசியாக ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து முடிக்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க.
பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான்.
ம் ம் ஹல்லேலூயா. நீங்க வாசம் பண்ண போகிறதான இடம், நான் வாசம் பண்ண போகிறதான இடம் என்ன அப்படின்னா, ஒரு புதிய பூமியில கர்த்தர் என்ன பண்ண போறாரு, நம்மளை வைக்க போகிறார் என்று தெரியும். ஆனால் அந்த பூமியிலே காணப்படுகிற வாசம் பண்ணுகிற இடம் எங்கிருந்து இறங்கி வருதா? பரலோகத்தை விட்டு அது பூமிக்கு இறங்கி வருகிறதா. அது எப்படி இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்துல அந்த காரியத்தை சொல்லுகிறது அவர் பத்தாவது வசனத்துல சொல்றாரு, பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது கண்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். காண்பித்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அது தேவன் வாசம் பண்ணுகிறதான, தேவனுடைய மகிமை அடைந்திருக்குன்னா தேவன் வாசம் பண்ணுகிற இடமா இருக்கு. நித்தியமா இந்த இடத்துல வாசம் பண்ண போகிறார். நான் வசனத்தை காண்பித்திருக்கிறேன். மனுஷர்கள் மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் அது காணப்படுகிறது என்று சொல்லி அந்த நாளிலே பேசுகிறதான அந்த வார்த்தை வந்து இதுல காணப்படுது, வெளிப்படுத்தல். அப்ப இந்த வசனத்துல தேவனுடைய மகிமையை அடைந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், வாசம் பண்ண போகிறோம்.